Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி சிரிக்க சிந்திக்க விடுகதையில் என்னதுன்னா, கரும்புகை கக்குவான், காடுமேடு கடந்து நாடு சுற்றுவான், அது யாருன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன ஐடியா வந்ததா? அது வந்து புகை வண்டி. புகை வண்டின்னா ட்ரெயினில் வரும்ல, கூட்ஸ் வண்டின்னுவாங்க, அதுதான் ஆன்சர். சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, வெள்ளை மனமுடையான் ஆயினும் நெற்றி கண்ணுடையான். யோசிச்சிட்டிங்களா? யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் தெரியுமான்னு. வெள்ளை மனமுடையான் ஆயினும் நெற்றி கண்ணுடையான்னா அது தேங்காய் தான் அது ஆன்சர், கோகோனட். சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை என்னன்னா, வெள்ளை சிப்பிக்குள் மஞ்சள் முத்து. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். வெள்ளை சிப்பிக்குள் மஞ்சள் முத்துன்னா அது முட்டை, எக்கு தான் அதோடைய ஆன்சர்.